திராவிடர் இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகளிலே ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவருடைய மறைவு என்பது இருக்கிறது. இது என்னதான் அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற ஒரு சிறு ஆறுதல் இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாகும். தந்தை பெரியார் அவர்களுடைய பணி துவக்க காலத்திலே நடந்தபோது திராவிடர் கழகத்தினுடைய ஒரு தொண்டராக அவர் காரைக்குடி பகுதியிலே இருந்து தொடங்கினார். ஈரோட்டிலே தந்தை பெரியார் அவருடைய குடியரசு அலுவலகத்திலேயே அவர்களுடைய பொது வாழ்க்கை தொடங்கியது. அதிலிருந்து அவர்கள் பல்வேறு நிலைகளிலே இருந்தாலும் அறிஞர் அண்ணா, அதே போல கலைஞர் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா, கடைசியிலே மிகப்பெரிய அளவிற்கு இருக்கக்கூடிய அம்மையார் எம்ஜிஆர் அவர்களுடைய துணைவியார், அத்தனை பேருடைய அன்புக்கும் பாத்திரமானவர்கள் மட்டுமல்ல, எவரிடத்திலும் பான்மையோடு பழகக்கூடியவர்கள். பெரியாருடைய நூற்றாண்டு விழா சிறப்பாக ஓராண்டு எம்ஜிஆர் அரசால் கொண்டாடப்பட்டு பல்வேறு திட்டங்களை செய்தார்கள் என்றால் அதற்கு அடித்தளமாக இருந்து அதற்கு வழிகாட்டியாக இருந்து எங்களையெல்லாம் கூட அவர்கள் கலந்து ஆலோசித்து பல திட்டங்களை வகுத்த பெருமைக்குரிய திராவிட இயக்கத்தினுடைய சாதனையாளர்களிலே அவர் மிக முக்கியமானவர். அருளாளர் என்ற அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்ட அந்த அருளாளர் இன்றைக்கு வரலாறாகிவிட்டார். என்றைக்கும் வரலாற்றில் வாழக்கூடியவராக இருப்பார்கள். அவரை பொறுத்தவரையிலே யாரையும் எடுத்தறிந்து பேச மாட்டார். எல்லோரையும் அணைத்து போகக்கூடிய வழியிலே இருக்கிற காரணத்தால் தான் அவர்கள் எத்தனையோ அரசியல் பரிமாணங்கள், மாற்றங்கள் இவைகளுக்கெல்லாம் ஆளானாலும் கூட இறுதியிலே திராவிட முன்னேற்ற கழகம் அதை ஆதரிக்கக்கூடிய சூழ்நிலை என்று வந்தார். அதிலே படுத்த படுக்கையாக இருந்த நேரத்திலே கூட, அதே நேரத்தில் வெளியே அதிகமாக நட முடியாத காலத்திலே கூட, இந்த தேர்தலிலே கூட அவருடைய எம்ஜிஆர் கழகம் தன்னுடைய பணியை செய்ய வேண்டும் என்பதற்காக வருகிற தேர்தலிலே இந்தியா கூட்டணி, குறிப்பாக திமுக கூட்டணி ஏன் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு கடைசியாக அறிக்கை கொடுத்திருக்கிறார் என்பது இந்த தேர்தலிலே மறந்தது. எனவே தான் அவர் மறைந்தும் மறையாமல் நிறைந்திருக்கிறார்கள். இறுதி நேரத்திலே கூட யாரை அடையாளப்படுத்த வேண்டுமோ நாட்டு மக்களுக்கு அவர்களை அடையாளப்படுத்தி அவர் என்றைக்கும் நம் வரலாறாகி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மறக்க முடியாது. தொண்டுக்கு வயதில்லை, தொண்டுக்கு முடிவில்லை. அவருடைய தொண்டு வரலாற்றில் பொன்னேடுகளிலே ஒன்று. வாழ்கிறார் நம்முடைய ஆரம்பம்.
என் இனிய தமிழ் மக்களே, சில விஷயங்களை நினைக்கும் பொழுது நெஞ்சு கனத்து விடுகிறது. தமிழகத்தில் மிகச்சிறந்த அரசியல்வாதியும் ஒரு நேர்மையான மனிதரும் எம்ஜிஆருக்கு, மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு ரொம்ப வேண்டப்பட்டிருந்தார். அவருடைய மறைவு என்பது ஏதாலும் நிறைவேறக்கூடியது அல்ல. இந்த அளவுக்கும் ஒரு அரசியல் நாகரிகம் தெரிந்த எனக்கு எவ்வளவோ பழக்கமானது. நான் கேள்விப்பட்டவுடனே வயதின் முதிர்ச்சி இருக்கலாம், ஆனாலும் சில காரணங்களால் எங்களை எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ண அவர் அவருடைய ஆத்மா சாந்தியடைய விரும்புகிறேன். அந்த குடும்பம் மிகச்சிறந்த குடும்பம், ஒரு நாகரிகமான அரசியல்வாதி. Rmv என்று சொன்னாலே ஒரு நாகரிகமான அரசியல்வாதி. மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு வலது கடமாக இருந்தார். அவருடைய ஆத்மா சாந்தி. ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பை நாம் வார்த்தைகளால் நிரப்பி.